காட்பாடியில் உள்ள சார்பதிவாளர் அலுவலகத்தில் நேற்று முன்தினம் இரவு Vellore லஞ்ச ஒழிப்புத்துறையினர் திடீர் சோதனை மேற்கொண்டனர். இரவு ஏழு முப்பது மணி முதல் அதிகாலை நான்கு மணி வரை நடைபெற்ற திடீர் சோதனையில் கணக்கில் வராத இரண்டு லட்சத்து பதினான்காயிரம் ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இந்த திடீர் சோதனையின் போது Vellore மாநகராட்சி கவுன்சிலர் ஒருவர் உள்ளே பணத்தோடு இருந்ததும் அந்த பணம் பறிமுதல் செய்யப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் காட்பாடி சார்பதிவாளர் நித்யானந்தத்துக்கு சொந்தமான திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் உள்ள வீட்டில் நேற்று காலை முதல் Vellore லஞ்ச ஒழிப்புத்துறை சோதனை நடத்தினர். இதில் உரிய ஆவணங்கள் இல்லாத பதிமூன்று லட்சத்து தொண்ணூத்தி ஏழாயிரம் ரொக்கப்பணம், எண்பது சவரன் தங்க நகைகள் தொடர்பான ஆவணங்கள், வங்கி கணக்குகள் உள்ளிட்ட முக்கிய ஆவணங்களை பறிமுதல் செய்தனர். அதில் பன்னிரண்டு லட்சம் ரூபாய் ஒரு பிளாஸ்டிக் கவரில் சுற்றி வீட்டுக்கு பின்புறம் மண்ணில் புதைக்கப்பட்டு இருந்து தோண்டி எடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக Vellore இல் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் தொடர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காட்பாடி சார்பதிவாளர் அலுவலகத்தில் காட்பாடி வட்டத்துக்கு உட்பட்ட சுமார் இருநூறு ஏக்கர் அரசு நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய முயன்றதாக இருநூத்தி அறுபத்தி இரண்டு முறையற்ற பத்திரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.